ஜடாதரம் பாண்டுரங்கம் சோலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்திரேயம் அகம் பஜே. யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கோச்சார ரீதியாக குரு மாறும்போது விசேஷமான யோக நிலைகள் உண்டாகும் என்றது ஒரு மிகப்பெரிய கருத்து. காரணம் என்றால் நாட்டுக்காகட்டும் வீட்டுக்காகட்டும் குரு பகவான் வந்து தனகாரகனாக இருக்கின்றார், பொன்காரகனாக இருக்கின்றார். பொன்னும் பொருளும் அனைத்து வகையான சுப நிகழ்ச்சிகளுக்கு அவரே அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினால் முதன்மையான சுபக்கிரகமாக கருதப்படுகின்றது. நவக்கிரகங்கள் வரிசையிலே அவருடைய பார்வைக்கு கோடி நன்மை உண்டு, கோடி பாவங்களை விளக்கக்கூடிய தெய்வீக தன்மை உண்டு. ஆக தேவர்களுக்கே அவர் குருவாக போற்றப்படுகிறார். அத்தகையான குரு பயிற்சி வந்து வருஷம் வருஷம் மாறும்போது நாட்டிலையும் வீட்லேயும் ஏராளமான பேருக்கு 27 நட்சத்திரங்களுக்கு எண்ணற்ற சிறப்புகள் நடக்கும். 12 ராசிகளுக்கு எத்தகையான மகத்தான யோக நிலை தரும் என்றது பொதுவாக குரு பயிற்சி ரீதியாக நாம் ஆர்வத்தோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். இந்த வகையில் வரும்போது நம்ம இந்த விகார புத்தாண்டு வருஷத்தினுடைய அதிசார குரு பயிற்சி பலன் சொல்லியிருக்கோம். நம்ம இந்த விகாரி புத்தாண்டு வருஷத்தினுடைய பலாபலன்கள் நாம் எப்படி மாறி வரும்ன்றதுக்காக இந்த ஒரு வீடியோவில் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களை நாம் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு வந்து ஜென்மத்தில் வந்து குரு இருக்கிறது. அதாவது குரு பகவான் வந்து ஜென்மத்தில் இருக்கிறது. ஜென்மத்தில் குரு ராமர் வனவாசம்னு சொல்லுவாங்க. அதாவது ஜென்மத்தில் குரு வந்து பயங்கரமான தொந்தரவுகளை கொடுத்துரும். அதாவது 4/10/2018 அவங்களுக்கு வந்து பயங்கரமான சோதனைகள் வந்து கொண்டு இருக்குது விருச்சிக ராசிக்கு. ஏற்கனவே தொந்தரவு கொடுக்கக்கூடிய ராசி, நோய் நொடிகள் அதிகமாக வாட்டக்கூடிய ராசி. அந்த ராசிக்கு வந்து ஜென்மத்தில் குருவாதும் போது மகத்தான தொல்லைகள் கொடுக்குன்றது எந்த விதமான ஐயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு 2ஆம் பாவத்தில் வந்து குடும்பஸ்தானத்தில் வந்து சனிக்கியத்தோடு சேர்ந்துருக்குது. 8ஆம் பாவத்தில் வந்து ராகு உட்கார்ந்துருக்கிறார். 8ல் ஆயுள் ஸ்தானத்தில் ராகு வந்தாவே நோய் நொடிகள் அதிகமாக கொடுப்பார். சனி பகவான் 2ஆம் வீட்டில் கேத்தோடு சேர்ந்ததுனால தான் திடீர்னு செல்வம் ரிவர்சல் அதிருஷ்டம் மாதிரி திடீர்னு ஒரு நன்மை நடக்கும், மறுபடியும் உடனே தீமை நடக்கும். அப்படி மாறி மாறி தரக்கூடிய நிலை என்பது இருக்கின்றது. ஆக குடும்பஸ்தானத்தில் சனி கேத்தோடு சேர்ந்ததுனால இந்த குடும்பத்தில் நிம்மதிகள் இருக்காது, விரிச்சல்கள் பயங்கரமான விரிச்சல்கள் வரும் குடும்பத்தில். ஏன்னா ஜென்மத்தில் ராமர் குருவாசம் சீத்தை சிறை பிடித்தது என்ற பாடலை அனுசரித்து இந்த ஜென்மகுரு என்றது அவ்வளோ சிறப்பானது இல்லை. ஆக அந்த நிலையில் வரும்போது ஜென்மத்தில் குரு வந்து இவங்களுக்கு 4/11/2018 19 18 19 வரை குரு பகவான் வந்து இவங்களுக்கு ஜென்மத்தில் தான் இருப்பார். பயங்கரமான தொந்தரவு கொடுப்பார். அதனால ஆஸ்பத்திரி செலவுகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் பார்க்க வேண்டியது. உடல் மேலே பயங்கரமான அக்கறை கொள்ள வேண்டும். காரணம் என்றால் எந்த சின்ன சின்ன ஒரு வியாதிகளாக இருந்தால் கூட அது மிக விஸ்வரூபம் எடுத்து மிகுந்த ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படுகின்றது. தொழிலில் பயங்கரமான லாக் ஆகிடும், பணம் எல்லாம் லாக் ஆகிடும். தொழிலில் எந்த விதமான புது முயற்சிகளை செய்யக்கூடாது. எது தொட்டாலும் லாஸ் பண்ணிடும்.
அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது வந்து தொழிலில் புது முயற்சிகள் எடுத்தாலும் அந்த பணம் போய் லாக் ஆயிரும், அந்த விஷயம் நடக்காது. ப்ரமோஷன்ஸுக்கு முயற்சி அளித்தாலும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்காது. இந்த மாதிரி பல தொந்தரவுகளை வந்து ஜென்மத்தில் குரு கொடுப்பாரு. ஆக இந்த நிலை வரும்போது அது மட்டும் இல்லாத 9ல் குரு வர்றது, அதாவது 2ல் வந்து 2ல் சனி கேது இருக்கிறதுனால 8ல் ராகு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து இப்போது நான் இந்த கோச்சார ரீதியாக நல்ல நிலையில் இருந்தாலும் தொழிலில் வந்து புது புது முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். ஆக ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால திடீர்னு குரு சார்ந்த எல்லாம் இருக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தான் பொருளாதார செல்வத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருக்கின்ற காரணத்தினால் நம்ம குருன்னு அனுசரித்து நம்ம பல பலன்களை பார்க்க வேண்டியது இருக்கும். சனி பகவான் வந்து ஆயுள்காரக்கனாக இருக்கிறதால ராகு வந்து யோகத்தை அதிருஷ்டத்தை தரக்கூடிய இந்த 3 பயிற்சிகளை சிறப்பாக இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். அதனால தான் மனிதனுக்கு வந்து இந்த 3 பயிற்சிகளை தான் பிரதானமாக எடுத்து நம்ம சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து எந்த விதமான புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். கல்யாண விஷயத்தில் தடங்கள் உண்டாகும். ஜென்மத்தில் குரு வர்றதுனால திடுதிடுப்புன்னு வந்து ஒரு யோக நிலைகள் வந்து அவங்களுக்கு தெய்வானுகூலத்தால் சில திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் அதே நேரத்தில் அந்த காலகட்டங்களில் வந்து குருபலம் இல்லாதனால்தான் கடைசி நேரம் நிமிஷம் வரை பேசி முடிவு பண்ணுற மாதிரி கடைசி நேரத்தில் நின்று போயிடும். அந்த மாதிரி ஒரு அவல் நிலை என்பது ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்கு தடை என்பது ஏற்படும். குருவுக்கு சேர்ந்த என்னென்ன விஷயங்கள் இருக்குது அத்தனை விஷயங்களை தரப்படும். அது போலவே உத்தியோக முயற்சிகள் ஏதாவது புதுசாக எடுத்தால் கூட நமக்கு தொந்தரவு வரும். ஆக 2004 11 2019க்கு அப்புறம் விருச்சிக ராசிக்கு வந்து குரு பகவான் 2ஆம் வீட்டில் தனஸ்தானத்தில் வர்றதுனால தான் ஒரு மிகுந்த யோக நிலை உண்டாகும். தை மாதத்துக்கு மேலே, அதாவது 2019 தை மாதத்துக்கு மேலே அவங்களுக்கு ஒரு விசேஷமான யோக நிலை உண்டாகும். அடுத்து குரு பயிற்சின்றது மகத்தான ராஜயோக நிலை தரும். எந்த குரு பயிற்சியில் அவன் சற்று சகனத்தோடு மேற்கொள்வது என்பது உறுதியாகிறது. ஆக அவங்களோட உடல் ஆரோக்கியத்து மேலே அக்கறை கொள்ள வேண்டும். பிள்ளைகள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை செலுத்த வேண்டும். குடும்பத்தில் எந்த விதமான அனுசரித்து போகிறது நல்லது. எல்லா விஷயங்களும் நிதானமாக கையாளுவது ரொம்ப நல்லது. இது போன்ற சில விஷயங்களை தொழிலில் எந்த விதமான குழப்பங்கள் இல்லாமல் அமைதியாக மேற்கொள்வதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆக துலாம் ராசி அன்பர்களை மிகுந்த எச்சரிக்கையுடன் நிதானமாக செயல்படக்கூடிய காலமாக நாம் கருதுகிறோம். நன்றி, வணக்கம். சுகி பவ.